ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில். ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர்கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என்று அப்பர் பாடுகிறார். இது ரொம்ப ஆச்சரியமான பாட்டு. அவன் பறையனாக இருந்தால் என்ன, அவன் பசுவை அடித்து கொல்லுகின்றவனாக இருந்தால் என்ன, அந்த பசுவின் தோலை உரித்து வாழ்கின்றவனாக இருந்தால் என்ன, அவன் சிவனுக்கு அடியவனாக இருப்பானே ஆனால் அவன்தான் நான் வணங்கும் கடவுள் என்று சிவனை விட்டுவிட்டு இவனை கடவுளாக ஆக்குகிறார் அப்பர். இது ரொம்ப ஆச்சரியமானது. அதனாலே பாருங்கள், குயவர்கள், வண்ணார்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று எல்லா சமூகத்தினரும் அறுபத்தி மூன்று பேரும் நாயன்மார்களாக சிவன் கோவிலிலே வந்து சமநிலையோடு அமர்ந்திருக்கிறார்கள். சாதியத்தின் காரணமாக சாதி ஒழிந்தது என்று சொல்ல முடியாது. சாதியத்தின் காரணமான பேதங்கள் ஒழிந்து விட்டன. நீ உயர்வு நான் தாழ்வு என்கின்ற எண்ணம் ஒழிந்து விட்டது. யார் உண்மையான பக்தனாக இருந்தாலும் அவன் நாயனாராக ஆகலாம் என்கின்ற புதிய நிலைமை தமிழ்நாட்டில் தோற்றுவிக்கப்பட்டது. ஆகவே சைவம் என்பது தமிழ் இனத்தை ஒருமைப்படுத்துவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சி தான். அந்த முயற்சியில் அப்பர் போன்றவர்கள் வெற்றி பெற்ற காரணத்தினால் சோழ பேரரசு போன்ற மிகப்பெரிய பேரரசு பின்னால் தோன்ற முடிந்தது. தமிழினம் ஒருமைப்பட்டு விட்டது. ஆகவே தமிழனுக்கு ஒரு பேரரசு வந்தது. பிறகு அந்த தமிழினம் சிதைகிறது, மீண்டும் இத்தகைய அழுக்குகளெல்லாம் வந்து மண்டுகின்றன. அப்பொழுது அவர்களெல்லாம் திரும்ப சித்தர்களெல்லாம் கடுமையாக பாடுகிறார்கள். சாமம் நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அறியீர் என்று. என்னடா சிவனா இவன், நீங்கள் சாதியிலே வேற்றுமை பாராட்டுகிறீர்கள், சாமம் நாலு வேதம் ஓதுகிறீர்களே தவிர நீங்கள் சிவனை அறியாதவர்கள் என்று சித்தர்கள் பாடுகிறார்கள். இன்னும் சொல்லுகிறார்கள், சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே வேர்த்து இறைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ என்று ஒரு சித்தன் கேட்கிறான். இப்படி நம்முடைய பெரியார் எப்படி பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி திராவிட இயக்கமாக ஆக்கினாரோ அதுபோல சித்தர்கள் பிற்படுத்தப்பட்ட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். மீண்டும் ஒரு பார்ப்பனராகிய ஞானசம்பந்தர் பக்தி இயக்கத்திற்குள் நுழைந்து அவரும் தேவாரம் பாடி லிங்கத்தை அவரும் சேர்ந்து வழிபட்டார். இது ஆதிசங்கரருக்கு பெரிய கோபத்தை உண்டாக்கியது. ஏண்டா ஆண்குறியை வழிபடுகிற கூட்டம் அது, அதிலே போய் பார்ப்பனனாகிய நீ, வேதம் படித்த நீ, வேதத்தை படைத்த நீ, நீ போய் அதிலே ஒரு ஆளாக இருந்து கொண்டு அந்த லிங்கத்தை வழிபட்டு அதை பாராட்டி தேவாரம் பாடிவிட்டு வருகிறாயே என்று பின்னால் மூன்று நூற்றாண்டுகள் கழித்து வந்த நம்முடைய ஆதிசங்கரர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், சிசுன வழிபாட்டினர். சிசுன வழிபாட்டினர் என்றால் லிங்க வழிபாட்டினர், ஆண்குறி வழிபாட்டினர். நம்முடைய சிவன் அதுதான், ஆவுடையுள் லிங்கம், விழுந்தது லிங்கம் விரிந்தது யோனி என்று திருமூலர் சொல்வார். ஆக நீ போய் லிங்கத்தை வழிபடுகிறாயே, சிசுனத்தை வழிபடுகிறாயே, நீ வேதம் படித்தவனா, வேதம் படித்த ஜாதியில் பிறந்தவனா என்று பின்னால் கோபப்பட்டு ஆரியனாக பிறந்த ஞான சம்பந்தனை திராவிடன் என்று பழிக்கிறார். நீங்கள் திராவிடன் என்ற சொல் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் நான் சொல்லுகிறேன், ஆதிசங்கரர் வார்த்தையிலே இருக்கிறது. திராவிட சிசு என்று சொல்கிறார். ஆரியனாக பிறந்தவன் ஜாதி மாற்றம் பெற்று திராவிட சிசுவாக ஆகி இவன் சைவ சமயத்தை போற்ற தலைப்பட்டு விட்டான். நம்முடைய சமயம் அது அல்ல என்று சொன்னார். அது வேதாந்தம், வேதத்தை அடிப்படையாக கொண்டது. பிரம்மசூத்திரத்திலிருந்து அத்வைதம் என்கின்ற புதிய கோட்பாட்டை நம்முடைய ஞான ஆதிசங்கரர் எடுத்துக் கொடுக்கிறார். அவர் ரொம்ப பயந்து விட்டார். திராவிடர்களுடைய மதத்தால் பார்ப்பனர்கள் ஈர்க்கப்பட்டு அந்த கோயில்களுக்கு சென்று வழிபடுகிறார்கள். ஆகவே நம்முடைய வேத மதம் அழிந்துவிடும், நம்முடைய மேட்டிமை ஒழிந்துவிடும் என்று அஞ்சிய ஆதிசங்கரர் அவர்களுக்கு தனி மதத்தை உருவாக்குவதற்காக ஏற்படுத்திய கோட்பாடு தான் வேதாந்தம், அத்வைதம் என்பவையெல்லாம். அப்பொழுது நம்முடைய மதம் ஞானசம்பந்தரை உறிஞ்சிவிட்டது. உங்களுக்கு சொல்லுகிறேன், சிவலிங்கத்தின் மீது நாம் நீரூற்றி திருமுழுக்கு செல்வோம். குடநீராட்டு விழாவின் போது கும்பத்தின் மீது நீரூற்றி திருமுழுக்கு செய்வோம். நம்முடைய பழக்கம் எல்லாவற்றிலும் நீரூற்றி கழுவுவதும் பூவிடுவதும். இது ஆரியர்களின் பழக்கம் அல்ல, ஐயர்களின் பழக்கம் அல்ல. நாம் எப்பொழுதும் நீரூற்றி கழுவுகிற பழக்கம் உடையவர்கள் என்கின்ற காரணத்தினால்தான் அறுபதாவது ஆண்டு திட்டாணி செட்டியார் நம்முடைய சாந்தி செய்து கொண்டால் அவருடைய தலையிலே எல்லாரும் போய் நீர் ஊற்றுவார்கள். போகிறவரெல்லாம் நீர் ஊற்றி மூச்சு முட்டி போயிடும். அந்த அளவுக்கு அது வந்து திராவிட சமயத்தின் பழக்கம், அது சைவ சமயத்தின் பழக்கம். பூ விட்டு பூசணை செய்வது நம்முடைய பழக்கம். எல்லாவற்றையும் தீயிலே போட்டு பொசுக்கி, துவரம்பருப்பை போடுறது, அரிசியை போடுறது, நெய்யை போடுறது, துணியை போடுறது, எல்லாவற்றையும் பொசுக்கி இந்த தீயின் வழியாக மேலே இருக்கிற தேவர்களுக்கு கொடுப்பது என்பது ஆரியர்களின் வழக்கம். நான் சொல்லுகிறேன், இந்த யாகம் ஏன் செய்ய வேண்டும் என்று விஜயராகவன் கேட்டான். நான் சொல்ல, யாகம் செய்வது என்பது நம்முடைய மதத்தால் உறிஞ்சப்பட்டுவிட்ட ஆரியர்கள் வெட்கப்பட்டு நம்முடைய சிதம்பரம் நடராஜர் கோயிலில் அவர்கள் வேதியர்களாக உள்ளே புகுந்த பிறகு நான் சொல்லுகிறேன், எங்களுடைய சமயம் உன்னை வென்றது, எங்களுடைய சமயம் உன்னை ஈர்த்தது. நீ போய் லிங்கத்திற்கு நீர் ஊற்றி கழுவி கொண்டிருக்கிறாய், உன்னுடைய முறைகள் வேதங்கள் எல்லாமே போய்விட்டன. இதற்கு சமஸ்கிருதத்தை மட்டும் நீ உள்ளே வைத்துக் கொண்டிருப்பதாலும் கருவறைக்குள் எங்களை விடமாட்டேன் என்று சொல்வதாலும் உன்னுடைய மேட்டிமை நிற்கிறதே தவிர, உள்ளே இருக்கிற சாமி எங்கள் சாமி, அங்கே வழிபடுற சமய நெறிமுறைகள் எங்களுடைய நெறிமுறைகள். நீ தீர்த்தமா ஐயா சொல்லுவா, தூப்பாக்குடியில் வர்ற தண்ணியை குடிக்கிறீங்களேடா, இது எவ்வளோ அழுக்குன்னு சொல்கிறது வேறு விஷயம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த வேலை பூரா நமக்குள்ள வேலை, இதை ஐயன் செய்யக்கூடாது நியாயமாக. இது ஆதிசங்கரர் ரொம்ப கோவப்பட்டார், எதுக்குடா போய் அவங்களால, they had been absorbed totally. ஆகவே அவருடைய மதம் என்பது அழிந்து விட்டது, அவர்களுடைய மொழி என்பது அழிந்து விட்டது. இப்பொழுது சமஸ்கிருதம் பேச்சு வழக்கில் இல்லை.
பாரதி சொல்லுகிறான், உயர் ஆரியத்திற்கு நிகரென வாழ்ந்தேன். அதெல்லாம் சரியில்லை. நான் சொல்கிறேன், பணத்துக்கும் வாழ்கிற மனிதனுக்கும் ரெண்டு பேரும் சமமா? இவனு நான் சமம், அது பணம், இது வாழ்கிற மனிதன், இது ரெண்டு பேரும் சமமா? அது ஆரியத்திற்கு நிகர் எப்படி தமிழாகும்? தமிழ் வாழும் மொழி, உன்னுடைய மொழி செத்த மொழி. ஆனால் பாரதிக்கும் அந்த பற்று இருந்தது, ஆரியத்திற்கு நிகர். அதுவும் தமிழுக்கு நிகராக ஆரியம் இருக்கிறது என்று சொல்கிறானா, ஆரியத்திற்கு நிகராக தமிழ் இருக்கிறது என்று அவன் சொல்கிறான். இந்த இந்து என்கின்ற சொல்லே பாரதியாருக்கு தான் முதலில் தெரிந்தது. அதற்கு முன்னால் எவனுக்கும் இந்து என்ற சொல்லே தெரியாது. தமிழ் இலக்கியத்தை எடுத்து பாருங்கள், வள்ளலார் தான் கடைசியாக வந்த மாபெரும் ஞானி. அவர்தான் கருப்பு சட்டை போடாத ஒரு திராவிடர் கழகத்துக்காரர். பார்ப்பன எதிர்ப்பு இயக்கத்தில் பெரிய வலிமையோடு நின்றவர் நம்முடைய வள்ளலார் தான். அவருக்கு இந்து என்ற சொல் தெரியாது. வெள்ளைக்காரர்கள் வந்தார்கள், இஸ்லாமியர்கள் தான் நம்மை சிந்து நதி க சிந்து நதி கரைக்கு அந்த புறம் இருக்கிறவர்கள் என்று அடையாளப்படுத்துவதற்காக சிந்தூஸ் இண்டூஸ் என்றெல்லாம் சொன்னார்கள். வெள்ளைக்காரன் அந்த சொல்லையே முழுவதுமாக அரசாங்க ஏட்டில் ஏற்றி விட்டான். பிறகு ச காலப்போக்கில் சிவமதம், என்னுடைய ஐயாவெல்லாம் ஆறுமுகம் சிவமதம் என்று தான் எழுதியிருக்கிறார். இப்பொழுது சிவமதமெல்லாம் போய் எல்லாரையும் இந்துவாகி ஒரு அவியலாக்கி விட்டார்கள். சைவனும் கிடையாது, வைணவனும் கிடையாது, முருக வழிபாட்டினனும் கிடையாது, நாத்திகனும் கிடையாது, எல்லாரும் இந்து. இந்த இந்து அறநிலையத்துறை என்று இருப்பதே தப்பு. அது இப்பொழுதுதான் எனக்கு உரைக்கிறது. அது நியாயமாக திராவிட சமயங்களின் அறநிலையத்துறை என்று இருக்க வேண்டும். நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கம் அதை மாற்ற வேண்டும். இல்லாவிட்டால் இன்னும் உணர்வு மிக்கவர்கள் அதை மாற்ற வேண்டும். என்ன இது இந்து மத அறநிலையத்துறை கேட்குறேன், என்ன இந்து? நாங்கள் எங்கப்படா இந்து? எங்களுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் என்ன சம்பந்தம்? நாங்கள் என்ன இந்து? இந்து என்றால் வேதத்தின் மேலாண்மை, இந்து என்பது ஆரிய மேலாண்மை, இந்து என்பது நம்மை சூத்திரனாக்குகின்ற முயற்சி. நாம் திராவிடனாக அடையாளம் காண வேண்டுமே தவிர, தமிழனாக அடையாளம் காண வேண்டுமே தவிர, நம்ம இந்துவாக அடையாளப்படுத்திக் கொள்வது என்பது இழிவானது. ஆகவே இது இதை செய்தவர்கள் நீதி கட்சியைச் சேர்ந்தவர்கள். இந்த பேரை முத முதல்ல அவர்கள் தான் அறியாமை. யாருக்கும் இதில் அண்ணா வரையில் இருந்தார், யாருக்கும் தைக்கலை. இவங்க கிளப்பி குத் குத்துனாங்க பாருங்க, இந்துத்துவா இந்து, அப்போ தான் தைக்குது. ஆஹா, இவங்க பெரிய இந்துத்துவா கூட்டம் முதல்ல இருந்த இந்துவை வெளியே தள்ளு. நீங்கள் கடவுள் நம்பிக்கை எல்லாரும் ஐயா வீரமணியை போல நாத்திகனாக மாறுங்க, இல்லை ஆத்திகனாக இருங்க, இந்துவாக இருக்காதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த இந்த உணர்வு எனக்கு ஏற்பட்டதற்கு காரணமே இந்த இந்துத்துவாவினுடைய நெருக்கடி. அது இப்போ ஆட்சிக்கு வந்து விட்டது. ஆகவே நாம் அதை எதிர்கொள்வது என்பது எளிதில்லை. நான் சொல்கிறேன், திராவிடன் என்று சொல்லும் போதும் தமிழன் என்று சொல்லும் போதும் ஆஜாக்கனியும் நம்முடைய ஜெகத் கஸ்பாரும் நம்முடைய மெய்யப்ப சாமிகளும் ஐயா வீரமணியும் எல்லாரும் ஒரு சமம். நாம் இனத்தால் திராவிடர்கள் அல்லது தமிழர்கள் என்பது ஒரு நிலை. ஆனால் இந்து என்று சொல்கிற போது முஸ்லீம் எதிர்நிலை கொள்கிறான், மற்றவர்கள் எதிர்நிலை கொள்கிறார்கள். இந்து மதம் என்பது பிரிக்க வந்த மதம். அவர்கள் ஒரு பெரிய அகண்ட இந்து நாட்டை உருவாக்க முயன்றார்கள். வீர சவர்க்கார் ஏற்படுத்திய அந்த கொடுமை இன்றைக்கும் இந்த நாட்டை விட்டு போக மறுக்கிறது. ஆகவே சொல்கிறேன், அது வேரூன்ற முடியாத ஒரே ஒரு கடம் தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் பெரியார் இதை செம்மைப்படுத்தி விட்டு போய்விட்டார்.